Playing pokedoku தமிழில். Okay, first normal and ghost type. எனக்கு தெரிஞ்சு ஹுசோயன் ஜோர்வா. ஆமாம். ஓ ஹுசோய், ஆமாம் தப்பு. ஜோர்வா இங்கே இருக்கு. ஷியோர், எஸ். நான் வரல. ஆ வந்துருச்சு. Psychic and ghost type. Psychic and ghost type. Hoopa. ஆமாம், சின்ன ஹூப்பா. ஹூப்பா அன்பவுண்ட் வந்து dark and psychic type. Okay, dual type அப்படின்னா ரெண்டு டைப், கோஸ்ட் அண்ட் ரெண்டு டைப். கேங்கர் போடுவோம், எனக்கு கேங்கர் பிடிக்கும். ஓகே, நார்மலான baby Pokemon. Baby Pokemon Munchlax. ஏன்னா எல்லாத்துக்கும் ஷுவர் கேட்குது. Psychic and baby Pokemon. சைக்கிக்கில் என்ன இருக்குது? Smoochum. Baby Pokemon dual type. Okay, எனக்கு தெரிஞ்சு Toxel. Toxel poison electric type. Toxel baby போக்கிமானா? சரி போட்டு பார்ப்போம். ஓகே, ஒரு normal legendary. Normal legendary Regigigas. Okay, psychic legendary Mewtwo போடுவோம். மியூட்டோ. ஓகே, ரெண்டு டைப் லெஜெண்ட்ரி. எனக்கு பிடிச்ச ரெக்வேஸா.
என்ன நீனே பேசிக்கிற?
உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள்.